Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில், அதுவும் ஊரை ஒட்டினாப்பில் மெயின் ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்குமே ஜஸ்ட் ஒரு எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று மிக குறைவான விலையில் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது புரியும். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லில் திண்டுக்கல் டு கரூர், பழைய கரூர் செல்லக்கூடிய ரோட்டில் எரியோட்டிலேருந்து நம்ம வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில், அதாவது எரியோட்லேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு கட் ரோடு பேஸில் ஒரு எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தார் ரோட்டிலேருந்து ஒரு இருபது அடி பாதையோட, அதாவது மண் பாதையோட நம்மளுக்கு இந்த லேண்டான கிடைக்குங்க. நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இது வந்து நம்மளுக்கு வந்து இருபது அடி பாதை. அதாவது நம்ம இடத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக ஃப்ளாட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளாட்டுக்கு பின்னாடி தான் நம்ம இடமானது லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளுக்கு இந்த ஃப்ளாட்டு பாதை வந்து இருபது அடி பாதையோட நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமிக்கு மத்தியில் இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்தோம்னா பின்னாடி ஊர் எல்லாமே அப்படியே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோவோட ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன், அந்த வாழைக்கன்று போட்ட மாதிரிங்க. அந்த வாழைக்கன்றும் நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நம்ம இடத்துக்கு பின்னாடி குச்சி கிழங்கு, அதெல்லாம் நெல் வயல், அங்கேயே தென்னங்கன்று இது பூராமே வச்சு நல்ல ஒரு விவசாயம் பார்த்துட்ருக்கேன். இந்த மண்ணை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா செம்மண் கரிசல்ன்னுவாங்க இல்லையா, அந்த செம்மண் கரிசல் பூமி தான் இது. நம்மளுக்கு இடத்த பொறுத்தளவுக்கு நம்ம இடத்த வந்து நல்லா சுத்தப்படுத்தி விட்டு நல்லா ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு ஒரு ரெண்டு பிட்டாக கிடைக்குங்க. அதாவது மொதல் வந்து ஒரு ஒரு ஏக்கரும், நம்மளுக்கு பின்னாடி அப்படியே ஒரு ஒன்றரை ஏக்கரும் ரெண்டும் கண்டினியூஸாகவே கிடைக்கிது. நம்ம அதுவும் ஒரு சின்ன ஒரு ரெண்டு ஒரு அடி வித்தியாசத்தில் தான் இது ரெண்டுமே ஜாயிண்டில் இருக்குது. இந்த இடமானது ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மொத்த பரப்பளவு வந்து ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். ஃபைனலாக பத்து லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம அதை அதை கம்மி பண்ணி பேசுகிறனாலும் பேசிக்கலாம். பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, ஃபைனலாக பத்து லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. அதுவும் ஊருக்கு மத்தியில் ஊரை ஒட்டினாப்புல பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஒரு எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டானது இவ்வளோ கம்மி லோ பட்ஜெட்டில் கிடைக்க வாய்ப்பு கிடையாதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுள் ஆகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இடத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க. அந்த ஃப்ளாட்டுக்கு பின்னாடி தான் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம நாளை மணி இந்த இடத்த வந்து ஃப்ளாட்டு போட்டு கூட சே சேல் பண்ணலாம். இல்லை வாங்கி நம்ம ரீசேல் பண்ணால் கூட நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ப்ராஃபிட் தரக்கூடிய லேண்டாகவும் இந்த லேண்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஊர் எல்லாமே இருக்கனால இந்த இடத்தோட வேல்யூ இன்னும் மா ஹையாகிட்டு போகுமே தவிர நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டோம்னா நாளைக்கு நல்ல ஒரு சேல்ஸ்க்கு கொடுக்கலாம். நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, பின்னாடி நம்மளுக்கு வந்து நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே இன்னொரு லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டு இதுதாங்க. நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே அதுவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கரும் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஏக்கரும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு நம்ம இடத்துலேருந்து அப்படி பாதை நம்மளுக்கு போகுதுங்க. இதை வாங்கி நல்ல ஒரு விவசாயம் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மண்ணை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நெல் போடலாம், கரும்பு போடலாம், வாழை போடலாம், கரு அது இல்லாமல் கப்பக்கிழங்கு இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை தென்னங்கன்று வச்சு விடலாம். இந்த மாதிரி பெரிய சாகுபடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு பூமி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே மானாவாரி தான். அதாவது ஒரு போரோ கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. நம்ம வேணும் அப்படின்னா ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கி இந்த இடத்த உருவாக்கிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இப்போ போர் போடுறதுக்கு ஒரு போர் போட்டுட்டு இப்போ எல்லாமே சோலார் அதிகமாகவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோலார் கூட வச்சு கூட இந்த இதுக்கு நம்ம இடத்துக்கு இது பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து குரோத்தாகவும் போயிட்டே இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டு லோ பட்ஜெட்டில் லேண்டு எடுத்து போடவும் எங்களுக்கு சூட்டபுளாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. நன்றி, வணக்கம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளையும் இதை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.